காதல் காதல் காதல்
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல் என்றென்றும் காதல்.
ஏங்க, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஒரு போனை போடுங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு. ஐசு, மலரு, அவரு. ஆமா ஐசு, நீ தைரியமா இரு, நீ சந்தோஷமா இருக்கணும் ஐசு.
தம்பி குமார் தம்பி, என்ன இதெல்லாம்? பொண்ணு பார்க்க வந்திருக்கேன் மாமா. யார? மாமனாரே, வேற யார, உங்க பொண்ணதான்.
குமார் தம்பி என்ன?
ஐசு
என்னங்க?
சொல்லிடவா?
ம்.
உனக்கு சம்மதம் தானா?
ஆமா, சம்மதம்.
அப்ப சரி, எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. ஐஸ்வர்யாவும் நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறோம். அது அவங்க அம்மா அப்பாவுக்கும் தெரியும். இப்ப ஐஸ்வர்யாவை பொண்ணு பார்க்க வந்திருக்கேன். தம்பி, ராஜபாளையத்துல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள்லாம் வர்ற நேரம், இப்படி கலாட்டா பண்ணாதீங்க. எந்த ஊர்ல இருந்து எந்த மாப்பிள்ளையும் வரமாட்டாரு. யார் வந்தாலும் என்ன தாண்டி தான் வரணும். குமார் தம்பி, உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, கிளம்பி போயிருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்ற நேரம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு நீங்க போன் போட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்களே. ஆமா, போன் போட்டுக்கிட்டே இருந்தேன். யாரும் போன் அட்டன் பண்ணி பேசியிருக்க மாட்டாங்களே. ஆமா, பேசல. பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நான் ஏற்கனவே போன் பண்ணி சொல்லிட்டேன். என்னன்னு? நானும் ஐஸ்வர்ய லட்சுமியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறோம். அந்த பொண்ணு என்ன தவிர வேற யாரையும் கட்டாது. நீங்க தேவையில்லாம ஒரு நாள் வேலையை போட்டு அங்க இருந்து இங்க வரைக்கும் வந்து அலைச்சலை ஏற்படுத்திக்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
என்னது அநியாயம்?
எத்தே, கட்டுனா உங்க மகளைத்தான் கட்டணும்னு ஒரு முடிவோட இருக்கேன் தே. உங்களோட அழகு என்ன, நீங்க கொண்ட போடுற ஸ்டைல் என்ன, நீங்க குடும்பம் நடத்துற திறமை என்ன, இதையெல்லாம் பார்த்து மனம் மயங்கி போய் தான் தே கட்டுனா உங்க பொண்ணை தான் கட்டணும்னு ஒரு உறுதி எடுத்தேன். எனக்கு ஐஸ்வர்யாவை விட உங்களை தான் தே ரொம்ப பிடிக்கும். ஐஸ்வர்யா உங்க பொண்ணா இருக்கிறதுனாலதான் நான் அவளை காதலிக்கவே ஆரம்பிச்சேன்னா பாத்துக்கோங்களேன்.
தம்பி, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், கேக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா பொண்ணு கேட்டு வரவரு முறைப்படி உங்க வீட்ல இருந்து ஆள் கூட்டிட்டு வரணும்.
அக்கா, எங்க அப்பா இருக்காரே, எங்க அப்பா என் மாமனாரை விட ரொம்ப முசுடு. நான் பாட்டுக்கு அவரை கூட்டிட்டு வந்து இவர் பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லி ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிட்டு இருக்க கூடாது பாத்தீங்களா? நாளைக்கு சம்மந்தியாக போறவங்கல்ல.
என் மாப்பிள்ள ரொம்ப புத்திசாலியா இருக்காரு.
ஒரு விக்கெட்டு விழுந்துருச்சு.
குமார் தம்பி, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியா இல்ல.
அண்ணே, நானும் ஐஸ்வர்யாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறோம்னே. இவருக்கு அந்த விஷயம் இத்தனை நாளா தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சு சம்மதிச்சு எங்களை பழக விட்டுருக்காரு. இப்ப திடீர்னு வந்து என்னை பிடிக்கலன்னா என்ன அர்த்தம்? தம்பி கலாட்டா பண்ணாதீங்கய்யா. நான் கலாட்டா பண்றதுக்கெல்லாம் வரல. பாருங்க, பொண்ணு பாக்குறதுக்கே முறைய தாம்பாள தட்டெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஐஸுக்கு பட்டு சேலை வேற எடுத்துட்டு வந்திருக்கேன். குமார் தம்பி, கலாட்டா பண்ணாம போயிருங்க. என் பொறுமையை ரொம்ப சோதிக்காதீங்க. போலீஸுக்கு ஒரு போன் பண்ணேன்னா என்ன நடக்கும்னு தெரியாது. போடுங்க, போன் போடுங்க. ஐஸ் மேஜர், அவ விருப்பம் இல்லாம நீங்க அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றீங்கன்னு நானும் உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். நீங்க ராஜபாளையத்துல இல்ல, எந்த ஊர்ல ஐஸுக்கு மாப்பிள்ளை பார்த்தாலும் என்ன தாண்டி எந்த மாப்பிள்ளையும் வர முடியாது, வரவும் விட மாட்டேன். உங்க மருமகன் சாதாரணப்பட்ட ஆள் இல்ல மாமா, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். இன்னும் கொஞ்ச நாள்ல தாசில்தாராவும் ஆயிருவாரு. அப்புறம் என்ன, பச்சைமை கையெழுத்து தான், சைரன் வச்ச ஜீப்பு தான். என்னத்தே?
அப்படியா மாப்ள?
ஆமத்தே. நீ கலெக்டராவே ஆனாலும் உனக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டேங்கயா. ஓஹோ, அப்போ ஆரம்பிச்சிட வேண்டிதான். என்னத்த? இந்த மாமாவும் பொண்ண கொடை, ஆமா சொல்லி போடு. மாமாவும் பொண்ண கொடு, ஆமா சொல்லி போடு. இது சாமி போட்ட முடிச்சு, அதுதான்டா மூணு முடிச்சு.
இது சாமி போட்ட முடிச்சு, அதுதான்டா மூணு முடிச்சு.
தாலி கட்டவும் மேளம் கொட்டவும் நேரம் வந்துருச்சு. ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை தந்துடுச்சு. அடமா மாவும் பொண்ண கொடு, ஆமா சொல்லி போடு. ஊருக்குள்ள என்ன பத்தி,
ஊருக்குள்ள உங்களை பத்தி கேட்டா நீங்க பொண்ணை கடத்தின கதையெல்லாம் நல்லா சொல்லுவாங்கண்ணே.
என்னைய மாட்டி விடுறதுக்கு வேற எவனும் வேண்டாம்டா, நீங்க ரெண்டு பேருமே போதும். ஒரு ஃப்ளோல பாடிக்கிட்டு இருக்கேன், கூட சேர்ந்து கோரஸ் பாடுங்கடா.
சரி சரி, ஆரம்பிங்க.
ஊருக்குள்ள என்ன பத்தி
கேட்டுக்குங்க நல்ல புள்ள,
உத்தமனா வாழ்ந்து வந்தேன்.
தப்பு தண்டா ஏதும் இல்ல.
அட மாப்பிள்ள நான் யோகியந்தான்,
நீங்க செஞ்ச பாக்கியந்தான்.
மாப்பிள்ள நான் யோகியந்தான்,
நீங்க செஞ்ச பாக்கியந்தான்.
யாருக்கும் தெரியாம நான் தாலிய கட்டவும் மாட்டேன், நியாயத்தை மறக்காம அட நானும் உன்கிட்ட கேட்டேன். என்னோட ஆசை உன் பொண்ணோட பேச என் மாமா நீ சொன்னா கேளு. அட மாமோய்
உன் பொண்ண கொடு
உன் பொண்ண கொடை
அட ஆமா
சொல்லி போடே.
சொல்லி போடு.
ஐசு. பண்ணபுரம் போனதில்ல,
பாஞ்சாலிய பார்த்ததில்ல.
ஆமா காஞ்சிபுரம் போனதில்ல,
காமாட்சிய கண்டதில்ல,
அட பட்டணம் தான் போனதில்ல,
பத்தினிய பார்த்ததில்ல.
பட்டணம் தான் போனதில்ல,
பத்தினிய பார்த்ததில்ல.
ஆயிரம் இருந்தாலும் உன் மகளை போல வருமா, மணக்குது தெருவெல்லாம் அட வாழைப்பூவு குருமா. பொண்ணோட நானும் ஆஹா ஒன்னாக வேணும், என் மாமாவே என்ன வேணும், அட மாமோய்
உன் பொண்ண கொடை.
உன் பொண்ண கொடை.
என்ன மாமோய், பொண்ணை குடுக்குறீங்களா இல்ல தூக்கிட்டு போகவா? என்ன ஏத்தே நீங்களும் வரீங்களா? ரெண்டு பேரையும் சேர்ந்து தூக்கிட்டு போயிடுறேன்.
மாப்பிள்ள நான் எதுக்கு?
நாளைக்கே எங்களுக்கு புள்ள ஊட்டி ஆகி போச்சுன்னா உங்களை மாதிரி அழகா யாரால பிள்ளைய வளர்க்க முடியும்? என்னத்தே போமா? என்ன ஐசு ரெடியா?
குண்டு மச்சானையும் சேர்த்து தூக்கிட்டு போயிருவோமா?
குண்டு மச்சானா? அது யாரு? நீங்க தான் மாமனாரே, உங்களுக்கு நான் வச்ச செல்ல பேரு. வள்ளி என்னையா பாத்துக்கிட்டே இருக்க?
குமார் தம்பி, நீங்க பண்றது எதுவுமே சரியில்லை. எவ்வளவு தைரியம் இருந்தா இவர் அவர் பிள்ளைக்கு பாத்துருக்கிற மாப்பிள்ளையே இப்படி போன் போட்டு வர வேண்டாம்னு சொல்லியிருப்பீங்க. வந்து இங்க நீங்க கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அண்ணே முறைப்படி பொண்ணு பார்க்க வந்திருக்கேன், அங்க பாருங்க தாம்பாள தட்டு. பொண்ணை கொடுக்க முடியாது உங்களுக்கு. அப்படியா? சரி, உங்களுக்கு எப்போ எனக்கு உங்க பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு தோணுதோ கட்டி கொடுங்க. ஆனா அது வரைக்கும் நீங்க எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் அத்தனை மாப்பிள்ளைக்கும் நான் போனை போட்டு இப்படிதான் வர வேண்டாம்னு சொல்லுவேன். ஏன்னா உங்க பொண்ணு கழுத்துல என்ன தவிர வேற யாரும் தாலி கட்ட முடியாது, கட்டவும் விட மாட்டேன். என்ன ஐசு ஹாப்பியா? நான் வரட்டா? உங்க அப்பா நம்ம எந்த மாப்பிள்ளையும் உனக்கு பார்க்க மாட்டாரு, பார்த்தாலும் அங்கேயும் நான் இப்படிதான் வருவேன்.
ஆ
நான் கொண்டு வந்திருக்கிற தாம்பாள தட்டுல பட்டுச்சேலை இருக்கு, நல்லா அழகா பிளவுஸ் தைக்கிற, தச்சு அந்த பட்டுச்சேலையை கட்டி போட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புற. கல்யாணத்துக்கு பிளக்ஸ் ரெடி பண்றதுக்கு அந்த போட்டோவை தான் நான் வைக்க போறேன். ஓகேவா?
ம் சரி.
வரட்டா? Love you.
Love you.
எதே லவ் you they.
ஐயோ போங்க மாப்பிள்ள.
நாச்சியாரக்கா லவ் you.
ஐயோ ஹாத்தி எனக்குமா குடும்பத்துக்குள்ள கும்மி அடிச்சிருவார் போல.
எக்கோ நாச்சியாரக்கோ,
இந்த இருக்கேன்.
என் ஐசுக்கு அழகா நீங்க தானக்கா பட்டுச்சேலை கட்டி விட்டுருப்பீங்க.
ஆ ஆமா.
எங்க கல்யாணத்துக்கும் நீங்க தான் அவளுக்கு பட்டுச்சேலையை கட்டி விடணும், நீங்க தான் அவளுக்கு அழகா உங்களை மாதிரியே மேக்கப் பண்ணி விடணும். பியூட்டி பார்லர்லாம் வேஸ்ட்டுக்கா, நீங்க தான் பெஸ்ட்.
ஆ சரி சரி சரி.
குச்சேசு அட்டா.
சரி.
மாமனாரே அட்டா, லவ் you. ஏய் வீரா கபாலி what the.
போவோம்னே குமாரண்ணே.
ஆ கிளம்புவோம் அண்ணாத்த.
பாத்தியா வள்ளி, பாத்தீங்களா அண்ணாச்சி? நான் என் மகளுக்கு எந்த மாப்பிளையும் பார்க்க கூடாதாம். எந்த மாப்பிள்ளைய பார்த்தாலும் இப்படிதான் வந்து நிப்பாராம். எப்படி இருக்குன்னு பாருங்க. அண்ணாச்சி, பையன் நல்ல பையன் தானே, நமக்கு தெரிஞ்ச பையன் தானே, நல்ல குணமுள்ள பையன் வேற. பேசாம நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு போவோம்.
ஆமா, எனக்கெல்லாம் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆமா, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாத்தியா வள்ளி?
எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆமா, நீங்க ஏன் குமார் தம்பியை வேண்டாங்கிறீங்க?
இங்க பாரு வள்ளி, நம்ம கருப்பன் தம்பி இருக்காருல, அவரை பார்த்ததேன் அவரை மாதிரியே அவர் ஃப்ரெண்டும் இருப்பாருன்னு நினைச்சுதேன். இந்த குமார் தம்பியை என் பொண்ணுக்கு கட்டுறதுக்கு நான் சம்மதிச்சேன். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகுறதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும். சரி, இந்த குமார் தம்பிக்கு ஒரு வேலை கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மளே கல்யாண பேச்சை எடுப்போம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நம்ம மலருக்கு இப்படி ஆயிப்போச்சுல அந்த முத்து தம்பியால.
ஆமா,
நான் என்ன நினைச்சேன், கருப்பன் தம்பி மாதிரிதான் அவர் ஃப்ரெண்டும் இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அவரோட தம்பியே அவர் மாதிரி இல்ல. அப்படி இருக்கிறப்ப அவர் ஃப்ரெண்டு எப்படி அவரை மாதிரி இருப்பாரு?
வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான்.
நீயே சொல்லு வள்ளி. இப்ப முத்து தம்பி அந்த வீட்டுல இருக்கிறதுனால தானே நீ மலர கூட அங்க அனுப்ப மாட்டேங்கிற.
ஆமா,
நல்லா பாரு, இப்ப இதே நிலைமையில கருப்பன் தம்பி இருந்தாருன்னு வை, இப்படியா வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு இருப்பாரு ஒரு சபையில?
உள்ளதுதே. ஆனாலும் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இங்க எங்க வீட்டு பிரச்சனையே பெரிய தலைபோற பிரச்சனையா இருக்கு.
அண்ணாச்சி நீங்களே பாருங்க அண்ணாச்சி. வள்ளி நீயும் கேளு. இப்படி நான் என் பிள்ளைக்கு பாக்குற மாப்பிள்ளையெல்லாம் இப்படிதான் நான் தட்டி விடுவேன்னு ஒருத்தன் வந்து சொல்றான்னா அவன் நல்ல பையனா இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்க.
சரி வாங்க, அந்த பக்கம் போய் பேசுவோம்.
என் மாப்பிள்ளைய பாத்தியா நாச்சியாரு? ஏக்கா மாப்பிள்ளைனே முடிவு பண்ணிட்டீங்களோ? ஆமா நாச்சியாரு, எம்புட்டு நல்லா காணோம் பாத்தியா? ஏக்கா அப்புறம் அந்த ராஜபாளைய மாப்பிள்ளை நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு குலசாமி கும்பிட போகும்போது ராஜபாளையத்துல போய் தங்குறோம்னு பேசுனது, அப்புறம் ஜவுளி கடையில ஆஃபர்ல ட்ரெஸ் அதெல்லாம். ஆமா, என் மாப்பிள்ளை மட்டும் தாசில்தார் ஆயிட்டாருன்னு வை, அப்புறம் நான் எங்கனாலும் ஜீப்ல போகலாம். அந்த ராஜபாளையம் ஜவுளி கடை மட்டும் இல்ல, எந்த ஊர்ல இருக்கிற ஜவுளி கடைக்கு நான் போனாலும் எனக்கு ஆஃபர் உண்டு. ஏக்கா அப்ப நானும் வர்றேன், என்னையும் கூட்டிட்டு போவீங்களா? நீ இல்லாம நான் எங்க நாச்சியாரு போயிருக்கேன்? ஏக்கா அப்புறம் குலசாமி கோயிலுக்கு போகும்போது ராஜபாளையத்துல ஐஸ் வீட்டிலேயே தங்கிக்கலான்னு பேசணும். விருதுநகர் மாவட்டத்துக்கு தாசில்தார்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர்ல தானே இருக்கு. அப்ப நமக்கு எங்க போனாலும் ராஜ மரியாதை. அப்படியா? ஆமா, அப்ப அந்த ராஜபாளைய மாப்பிள்ளைய விட இந்த மாப்பிள்ளை தான் என் மகளுக்கு நல்ல பொருத்தமான மாப்பிள்ளை. ஆமாக்கா, ஆமா ஆமா ஆமா. பாத்தியா, பொண்ணு பாக்குறதுக்கே என் மகளுக்கு பட்டு சேலை, 2 சீப்பு வாழைப்பழம், ரஸ்தாளி. நீ ஒரு அரை சீப்பு எடுத்துட்டு போயின. ஆ சரிங்கக்கா. அப்புறம் அந்த தட்டுல பட்டன் ரோசா இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு 4-5 தாங்க. பூமாரி காலையில ஸ்கூலுக்கு போயில தலையில 2 2 வச்சுட்டு போகட்டும். ம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ. அப்புறம் மாப்பிள்ளை சொன்ன மாதிரியே இந்த பட்டுச்சேலைக்கு பிளவுஸ் நல்லா அளவா கச்சிதமா தச்சு கொடுத்துரு ஐஸுக்கு என்ன? ம் சூப்பரா தச்சிருவோம். மலரு பாத்தியா? ஐசு சூப்பர் ஐசு, ஆர்ஐ சார் அசத்திட்டாரு. நான் கூட அவரை என்னமோ நினைச்சிட்டேன் மலரு.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா? இனிமேல் தைரியமா சந்தோஷமா இரு. உன் அழகுக்கும் குணத்துக்கும் நீ நல்லா இருப்ப ஐசு. சரி, அவ்வளவுதானே, வீட்டுக்கு போவோமா? அதான் பொண்ணு பார்த்து முடிச்சாச்சு இல்ல, நம்மளும் மாப்பிள்ளையும் பார்த்து முடிச்சாச்சு. ஏ பிள்ளைகளா, வீட்டுக்கு கிளம்புமா?
ஆ கிளம்பலாம்க்கா.
ஆ அப்புறம் என்ன ஐசு, வருங்கால தாசில்தார் பொண்டாட்டி. இப்போதைக்கு ஆரையோட லவ்வர், அவ்வளவுதான். நான் வருங்காலத்தை சொன்னேன்.
சரி சரி, உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும்.
நான் சொன்னா எப்பவும் பலிக்கும்.
சரிங்கக்கா, சரி போவோமா?
ஆ கிளம்புங்க கிளம்புங்க, போவோம். போவோமா மலரு? ம் போவோம் ஐசு.
என்னடா பேசிட்டியா?
பேசவா, போய் கலாட்டாவே பண்ணிட்டு வந்தாச்சு.
கலாட்டா பண்ணியா? அடே ஏன்டா? பின்ன அந்த குண்டு மச்சானுக்கு வேற வேலை இல்ல, ராஜபாளையத்துல இருந்து மாப்பிள்ளைய கூட்டிட்டு வராராம்ல ஐசுக்கு. அதுக்கு போய் ஒரு அலப்பறைய கூட்டணும்ல, மனுஷன் ஆடி போயிட்டாரு ஆடி. ஆகாத வேலையா பாத்துக்கிட்டு திரி. அப்புறம் அவர்கிட்ட எல்லாம் அப்படிதான்டா நடந்துக்கிடணும். உனக்கு இருக்கு பயலே, உன் பதவிக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோடா. சும்மா ஒரு தமாசுக்குடா. பெரிய மனுஷன்டா, அவர்கிட்ட எப்படி நடந்துக்கிடணும்னு ஒரு முறை இருக்குல்ல. இப்ப நீ ஏதாவது பண்ணி வச்சேன்னா அது காலத்துக்கும் அவர் மனசுல இருந்து அழியாதுடா குமாரு. சரி விடு விடு, ஃப்ரீயா விடு. உன் மாமனார் ஃப்ரீயா விட்டாருன்னா சரிதான். சும்மாவே அவருக்கு உன் மேல ஒரு மாற்று அபிப்பிராயம் வந்துருச்சு. இப்ப நீ வேற ஏதாவது ஏடா கூடமா பண்ணி குமாரனாலே இப்படித்தானே அவர் மனசுல முத்திர குத்திராதடா.
நல்லா சொல்லுங்கண்ணே, இதுல துணைக்கு சிங்சாங் போடுறதுக்கு எங்களை வேற கூப்பிட்டுக்கிட்டாரு.
ஏன்டா கருப்பா இப்படி பயமுறுத்துற? சேச்சே பயமுறுத்தலடா, பார்த்து நடந்துக்கோன்னு சொல்றேன். பெரியவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிடணும்னு ஒரு முறை இருக்குல்ல. இப்போ ஏற்கனவே நீ வளர்மதியை அடிச்சதுல வள்ளி மச்சானுக்கு உன் மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் இருந்தது. என்னமோ அது சரியா போச்சு. இப்ப இவரும் இப்படி நினைச்சிட்டாரு. இப்ப வள்ளி மச்சான் வேற மேலதானே இருப்பாரு. எல்லாம் சேர்ந்து உனக்கு எதிராக திரும்பிட போகுதுடா. நான் ஏற்கனவே உன்னை ஒரு தடவை வார்ன் பண்ணியிருக்கேன், அப்படியும் இப்படி போய் கலாட்டா பண்ணிட்டு வந்திருக்கேங்கிற. சும்மா ஒரு ஃப்ளோல பண்ணிட்டேன். சரி சரி விடு, பாத்துக்கலாம். கருப்பா, நாளைக்கு உனக்கு கல்யாண நாள் ஞாபகம் இருக்கா? அடே அதை எப்படிடா மறப்பேன்?
என்ன அக்கா. ஆரை சார், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Aishu நீங்க வர்ற வரைக்கும் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தா, கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவளோட காதலுக்கு அவ ஒத்தையா நின்று போராட வேண்டியதா இருக்குன்னு புலம்பிக்கிட்டு இருந்தா. நீங்க வந்ததுல இருந்து அவ முகத்தை பாருங்களேன், எப்படி இருக்கா சந்தோஷமா.
அப்படியெல்லாம் விட்டுருவோமா சிஸ்டர்?
அதான் அதுக்கு தான் thank you சொன்னேன்.
நீங்களும் எப்பவும் சந்தோஷமா இருங்க சிஸ்டர்.
நான் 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 சந்தோஷமா தான் இருக்கேன்.
மலர்,
இவர் என்ன என்ன புதுசா மலர் மலர்னு கூப்பிடுறாரு?
மலர் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா?
என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
சிஸ்டர் கொஞ்ச நேரம் நீங்க ரெண்டு பேரும் பேசுங்க.
என்ன குமார் தம்பி, இவ்வளவு நேரம் பண்ண கலாட்டா பத்தாதா? மலரு வீட்டுக்கு போ, ஐசு கூட்டிட்டு போ.
அண்ணே வள்ளி அண்ணே.
குமார் தம்பி, உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பார்த்தா நல்லது. மலரு கிளம்பு, ஐசு கூட்டிட்டு போமா.
ம் சரி.
இங்க பாருங்க கருப்பன் தம்பி, என் மகளுக்கு ராஜபாளையத்துல ஒரு நல்ல சம்பந்தம் பார்த்து வச்சிருந்தேன். இன்னைக்கு அவங்க என் பிள்ளைய பொண்ணு பார்க்க வர்றதா இருந்தது. உங்க ஃப்ரெண்டு குமாரு என்ன பண்ணாருன்னு கேளுங்க.
சொன்னா சார்.
அது நியாயமா தம்பி? நீங்களே சொல்லுங்க.
மாமனாரே என்ன
வாய மூடுங்க.
ஏண்டா சார், நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்க, நீங்க பெரியவங்க. நாங்க தான் அறியாம தெரியாம ஒரு விஷயம் பண்றோம்னா நீங்களும் அதையே பண்ணா நல்லாவா சார் இருக்கு?
என்ன தம்பி சொல்றீங்க?
இல்ல வார்த்தை மாறி மாறி பேசுறது பெரியவங்க உங்களுக்கு அழகா சொல்லுங்க. அன்னைக்கு உங்களுக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருந்தது, இன்னைக்கு பிடிக்கலன்னா தப்பு மாப்பிள்ளை கிட்ட இல்ல சார், உங்க பார்வையில தான் இருக்கு.
என் பார்வையில இருக்கா?
இல்ல நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல வர்றேன்.
என் மாப்பிள்ள அதெல்லாம் நல்லா சக்கரையா தான் பேசுவாரு. அண்ணாச்சி ஒரு 10 நிமிஷம் அவர்கிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேச்சில் மயங்கி மகுடிக்கு ஆடுற பாம்பு மாதிரி அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நம்ம கேட்போம். அதனால நம்ம வீட்டுக்கு கிளம்புறது நமக்கு நல்லது. ஏற்கனவே ஒரு தடவை இப்படிதான் இந்த குமார் தம்பிக்கும் எங்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்தது. அப்ப இப்படிதான் அப்படி பேசி இப்படி பேசி கடைசியில எங்க மனசையே மாத்திட்டாருன்னா பாருங்க.
நான் சக்கரைன்னா அப்ப நான் தானே மச்சான் கரையணும், கரைஞ்சுக்கிட்டு தானே இருக்கேன் உங்களுக்காக.
இந்த பாத்தியா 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 அண்ணாச்சி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, வாங்க நம்ம கிளம்புவோம்.
தம்பி கருப்பா, உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வையா, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். இன்னொரு தடவை என் பொண்ணு இருக்கிற தசை பக்கம் கூட அவர் வரக்கூடாது. வா வள்ளி போவோம். நல்ல சபையில வச்சு மூக்க இருக்கிற மாதிரி ஒரு வேலையை பண்ணிட்டு எப்படி நிக்கிறாருன்னு பாரு. இவருக்கெல்லாம் கவர்மெண்ட் போஸ்ட் யாருதான் போட்டு கொடுத்தாங்களோ.
ஏய் இந்தாடா. ஏன்டா இருக்கிற பிரச்சனை பத்தாதா, ஏன் புதுசு புதுசா கிளப்புற?
மாப்பிள
சொல்லுங்க மச்சான்.
ஏதோ ட்ரை பண்றீங்க.
மச்சான் அதான் பாதை, கிளம்புங்க.
நான் சொன்னதை நீங்க செய்யற வரைக்கும் நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்காது மாப்பிள.
வள்ளி போயா பேசாம.
பாத்தியா, எங்க மாமனாரு தான் ஒரு மாதிரி பேசிட்டு போறாருன்னா உங்க வள்ளி மச்சான பாத்தியா? அவருக்கு பேசாம ஒரு பொங்கலை போட்டு விட்டுறட்டுமா? நீ முதல்ல அவங்களோட வயசுக்கும் உன்னோட பதவிக்கும் மரியாதை கொடுத்து எதுனாலும் பண்ணு.
நீ இப்படியே உங்க மச்சான் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே உட்காந்துருடா. இவரை நாலு அப்பா போயிட்டு சிஸ்டரை தூக்கிட்டு வர்றதை விட்டு போட்டு.
டேய், அவர் என் பொண்டாட்டியோட அண்ணன்டா. நீ சொல்ற மாதிரி செய்யறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? நாளை பின்ன ஒருத்தர் முகத்துல ஒருத்தர் முழிக்க வேணாமாடா? இந்த சொந்தமெல்லாம் என்ன இன்னைக்கோட முடிஞ்சு போற விஷயமா? நீ சொல்ற மாதிரி எல்லாம் நான் பண்ணேன்னு வச்சுக்கோ, அதுக்கு எங்க வள்ளி மச்சானும் கோவப்பட்டாருன்னு வச்சுக்கோ, நாளைக்கு என் பொண்டாட்டிக்கு அவங்க பிறந்த வீட்டு சொந்தம்னு எதுவுமே இல்லாம போயிடும். வள்ளி மச்சான் என்னதான் கோவப்பட்டாலும் நியாயம் இல்லாம நடந்துக்கிட்டாலும் நடந்த விஷயத்துல பெரிய தப்பு நம்ம பக்கம் இருக்கு. அப்ப நம்ம தான் பொறுமையா போகணும்.
எவ்வளவு நாளைக்கு தாண்டா பொறுமையா இருக்க போற?
இப்ப நடந்த விஷயத்தையெல்லாம் மலர்கிட்ட சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிற? அவங்களும் அதை புரிஞ்சுக்குவாங்க. ஆனா அவங்க மனசுல என் மேல ஒரு அன்பு இருக்கணும்லடா. அதுக்காக தான் இவ்வளவு நாள் நான் பொறுமையா இருந்தேன். இப்போ அது இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்ல.
உன் கல்யாணத்தப்போ சிஸ்டர் அவங்க அண்ணங்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் சண்டை போட்டதை நீ மறந்துடாத.
அதை அவங்க பண்ணலாம்டா. ஏன்னா அது அவங்க அண்ணன், அவங்க அம்மா, அவங்க அக்கா. இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு கூடிக்குவாங்க. வீட்டு மாப்பிள்ளை நான் அதை பண்ணக்கூடாது. மலர் அந்த விஷயத்த பண்ணா அது பெரிய விஷயமா இருக்காது, நாளைக்கே மறந்துருவாங்க. அதுவே நான் ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அது ஒரு பெரிய கரும்புள்ளியா மாறிடும்டா. இப்ப நீ அன்னைக்கு பண்ணதை இன்னைக்கு சொல்லி காட்டிட்டு போறாரு பாத்தியா? நீ ஏற்கனவே இருக்கிற சிக்கலை மேலும் மேலும் சிக்கலாக்குறதுக்கு தான் ஐடியா கொடுக்கறையே தவிர சிக்கலை எடுக்கிறதுக்கு ஐடியா கொடுக்க மாட்டேங்கிற.
சரி, இப்ப என்னதான் செய்ய போற?
இந்த போக வேண்டியதுதான், போய் மலர்கிட்ட பேச வேண்டியதுதான்.
போன் போட்டு பேசுடா பேசாம.
நான் பாத்துக்கிறேன்டா, நீ அமைதியா இரு.
மீனாட்சி, பாத்தியா அவரை? எப்பவும் என்ன டீச்சர் தானே கூப்பிடுவாரு. இன்னைக்கு எந்த உரிமையில என்ன மலர் மலர்னு கூப்பிடுறாரு? எனக்கு அவர் என் பேரை சொல்லி கூப்பிட்டா அழுகையா வருது. அவரோட ஒய்ஃப் பேர் மலர் விழிங்கிறதுனால என்னையும் அப்படி உரிமையா கூப்பிடுறாரா? எந்த உரிமையில அப்படி கூப்பிடுறாரு? அவர் அப்படி கூப்பிடும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? ஆனா அந்த சந்தோஷம் எனக்கு நிரந்தரம் கிடையாதுல்ல மீனாட்சி. அப்புறம் எதுக்காக தேவையில்லாம என் மனசை கஷ்டப்படுத்துறாரு? மீனாட்சி, நான் பேசுறது கேட்க மாட்டியா? இங்க வா. மீனாட்சி, என்ன மீனாட்சி பீரோ கடையில என்னத்த குனிஞ்சு குனிஞ்சு பாத்துக்கிட்டு இருக்க? அப்பதை விடுச்சு என்ன சொல்லுது? ஏதோ பூனைக்குன்னு ஒளிஞ்சிருக்கான், பயந்துகிட்டு கத்துதா? மீனாட்சி இங்க பாருமா, என்னாச்சு? உள்ள என்ன இருக்கு அப்படி குனிஞ்சு குனிஞ்சு பார்த்து எதுக்கு கத்திக்கிட்டே இருக்க? என்னடா மீனாட்சி இருக்கு? தள்ளிக்கோ தள்ளிக்கோ. போட்டோவா? யார் போட்டோ இது? மீனாட்சி, அவர் போட்டோ இங்க எப்படி வந்தது? இதத்தான் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி பீரோக்குள்ள குனிஞ்சு குனிஞ்சு பார்த்து கத்திக்கிட்டே இருந்தியா? இவர் போட்டோ இங்க எப்படி வந்தது? மீனாட்சி, அவர் கோயில்ல வச்சு என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தார்ல. இப்ப அவர் போட்டோ நம்ம வீட்ல இருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப அவர் பேசுனதை நான் கேட்டிருந்திருக்கணுமோ? மீனாட்சி, அவர் போட்டோ இங்க எப்படி வந்தது உனக்கு தெரியுமா?